வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நண்பர்களே, தென்காசி மாவட்டம் புளியங்குடி ஊர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக எலுமிச்சை, ஒரு இருபது தென்னை மரம் இருக்குது. நண்பர்களே, மொத்தம் ஆறு ஏக்கரு, அண்ணன் தம்பி ரெண்டு பங்காளி, அதில் ஒரு பங்காளி மூணு ஏக்கரை கொடுக்காங்க. பாதையிலிருந்தே இடம் இருக்குது, பாதை வசதியோடு இருக்குது. நண்பர்களே, மரத்தை பாருங்கள், எலுமிச்செல்லாம் நல்லா காய்ப்பில் இருக்குது. இன்றைக்கி உரம் வச்சு தண்ணி அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. இடத்துக்காரர் அங்கே இருந்தார். நண்பர்களே, புளியங்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலே கிலோமீட்டர் தான் இந்த இடம் இருக்குது. ஒரு இரநூறு அடி மண் பாதை, அது பொதுவான பாதை எல்லாருக்குமே. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, இடம் வாங்க வாரவங்க கொஞ்சம் டைம் ஒதுக்கி வாங்க. வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் பார்த்தும் பார்க்காம நீங்கள் போனீங்கன்னா அங்கே போயிட்டு கமாண்டில் எங்களுக்கு சொன்ன இடத்த காமிக்கலை அப்படின்னு எங்கிட்ட சொல்லக்கூடாது. குறைஞ்ச விலை இடம் இந்த இடம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா குறைஞ்ச விலை இடங்கள்லாம் போய்கிட்டே இருக்குது, டக்கு டக்குன்னு போயிடுச்சு. மொத்தத்தில் இந்த சேனலில் போட்டதில் இந்த எழுபத்தி மூணு வீடியோவில் பதிமூணு இடம் போயிருக்கு. பாக்கி இந்த விலை கூடின இடங்கள் இருக்குது, கொஞ்சம் கம்மியான இடங்களும் இருக்குது. ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறவங்க கொஞ்சம் டைம் ஒதுக்கி கூட ரெண்டு இடத்த பார்த்து செலக்ட் பண்ணிட்டு போங்க. நீங்கள் போயிட்டு நாங்கள் கூடவே போய் பார்த்தோம், அவர் சொன்ன இடத்த காமிக்கல அப்படின்னா வாங்கிருந்தாங்க. நாங்கள் என்ன செய்ய, லோக்கலில் இருக்கவங்களே குறைஞ்ச இடத்த வாங்குதாங்க. எங்களுக்கு நாங்கள் இடம் விற்றா தான் எங்களுக்கு காசு, இதில் ஒரு காசும் கிடையாது. டேரெக்டாக ஓனர்கிட்ட கொண்டு விடுதோம், எங்களுக்குள்ள கட்டணத்தை மட்டும்தான் கொடுக்கிய, வேறு அட்வான்ஸ் போட்டு இதில் பெரிய லாபம்லாம் நாங்கள் எடுக்கலை. நண்பர்களே, வரும்போது சொல்லிட்டு வாங்க. எந்த இடம் உங்களுக்கு வேணுமோ அது இருக்கான்னு கேட்டுக்கோங்க. கமாண்டில் ஃப்ராடு பேசுகிறாங்க, பொய் சொல்லுவாங்க அப்படின்னு இருக்காங்க. நாங்கள் பொய்லாம் சொல்லலை, வியாபாரம் பார்க்கறதுக்கு தான் இருக்கோம். நாங்கள் சும்மா வேலை இல்லாமல் வீடியோ எடுத்து போடலை. அந்த இடம் இல்லைன்னா வேறு இடம், இடங்கள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து ஃபோன் பண்ணி கேட்கலாம், இந்த இடம் இருக்கா இந்த இடம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு வாங்க. ஒரு ஒரு மணி நேரத்தில் வாரிங்க, அவசர அவசரமாக வந்து என்கிட்டையும் முன்னுக்கிட்டையும் சொல்லாமல் வந்து பார்த்தும் பார்க்காம போயிட்டு நாங்கள் அவர் கூட பார்த்தோம் சொன்ன இடத்த காமிக்கலங்காங்க கமாண்டில். அப்படி சொல்லக்கூடாது. கூட ஒரு டைம் வாங்க, முதலீடு போடுறியா நல்ல இடமா பார்த்து பாதை வசதி ரெக்கார்டெல்லாம் பார்த்து முடிங்க, நாங்கள் எடுத்து தரோம். எங்கிட்ட இல்லைனாலும் எங்கள் ஃப்ரெண்டுகள்கிட்ட இடம் இருந்தாலும் நாங்கள் எடுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா என்ன மாதிரி வேறு ஆட்களும் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுதாங்க. அதனால் கேட்டுக்கிட்டு வாங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம்.